ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி காலதீபனுக்கு சில்லி பட்டா செய்ய போகிறோம் வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம் இதுக்கு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருச்சேன் இப்போ கடுகு உளுந்து சேர்ந்தது போட்டிருக்கேன் போடலாம் ஓ அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவு சீரம் இதை பச்சை மிளகா நறுக்கி இது போ போடணும் போட்டுக்கலாம் அடுத்து பெரிய ஸீஸ் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன் பொடியா அதை போட்டுக்கலாம் ரெண்டு தக்காளி ரெண்டு பெரிய இப்போ லெமன் சைஸ் வெங்காயம் அளவு வெங்காயம் வச்சு தக்காளி வச்சு போ வச்சுருக்கு போட்டு வதங்க விடணும் தேவையான அளவு உப்பு போட்டு தக்காளியை செஞ்சு விட்டு மூடி வச்சு சீக்கிரம் வதங்கும் செஞ்சிடுச்சு அரைக்காடா மறு கொஞ்சம் நாளில் கொசு ரோவில் வச்சு அடுப்பு சிலோ வச்சு திண்டி கட்டு போகணும் தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு வதங்கணுன்னா ரெண்டு ஸ்பூன் அளவு ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும் போட்டுக்கலாம் போட்டு பச்சை வாசம் போக வதக்கணும் இப்போ ஒரு பின்ஸவு மஞ்சத்தூள் கொடுக்கலாம் பாருங்கள் மஞ்சள் தூள் போடுறேன் அறுக்கி வச்ச மீ கழுவி வச்ச பீன்ஸ் கேரட்டு சேர்த்துக்கிறோம் சேர்த்து கிளறி விடணும் நேரத்துக்கு வேக விட வேக விடணும் வேகட்டும் விட்டு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி பீன்ஸும் கேரட்டையும் வேக வைப்போம் இப்போ குக்காயிருக்கும் இருக்கும் கொஞ்சம் மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம் மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன் கொஞ்ச நேரம் மிளகாத்தூள் வாசம் போடுற அளவுக்கு வதங்கட்டும் அவிச்சி எடுத்தது அவிச்சி எடுத்துட்டு இதில் சேர்த்துக்கலாம் பரோட்டா சுத்தனியில் போட்டு அவிச்சு எடுத்தது அவிட்ட போட்டு கிளறி விடணும்